நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான்கு பூக்களின் மௌன பயணம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை துபாயில் அந்த வீட்டில் சிரிப்பொலிகளுக்கும் சுட்டித்தனங்களுக்கும் பஞ்சமே இல்லை. கோழிக்கோட்டையைச் சேர்ந்த அப்துல் லத்தீப் தனது அன்பு மனைவி ருக்ஷானா மற்றும் 5 குழந்தைகளுடன் அன்றாட விடுமுறை நாளை அபுதாபியில் கழிக்க உற்சாகமாக புறப்பட்டார்கள். 14 வயதான ஆசாஸ் முதல் 5 வயதான சின்னஞ்சிறு அயாஸ் வரை அந்த 4 ஆண் பிள்ளைகளும் துள்ளி குதித்து காரில் ஏறினார்கள். அவர்களுடன் நீண்ட காலமாக அந்த வீட்டில் நிழலாக இருந்த ஃபுஷாரா என்ற பணியாளர்களும் பயணித்தார். அன்றைய பொழுது அபுதாபியில் அழகிய இடங்களில் மகிழ்ச்சியாக கழிந்தது. தந்தை லத்தீப் தனது பிள்ளைகளின் ஒவ்வொரு சிரிப்பையும் ரசித்துக் கொண்டிருந்தார். ஆனால் விதி வேறு கணக்கு வைத்திருந்தது. மாலை பொழுது சாய்ந்தது. வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ஒரு நொடி பொழுது எல்லாமே தலைகீழானது. ஒரு கோர விபத்து. அந்த மகிழ்ச்சியான ஊசல்கள் மரண ஓலைகளாக மாறின. லத்தீப் கண் விழித்து பார்த்தார். உலகம் சூனியமாக இருந்தது. அவர் நெஞ்சார போற்றி வளர்த்த அந்த 4 ஆண் பிள்ளைகளும் அதோடு இணைந்து அவருடன் 47 வயதான அந்த ஃபுஸ்ரா என்ற பணிப்பெண்ணும் குறித்த விபத்தான இடத்திலே மரணித்தார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நேற்று மாலை துபாய் அல் குவாசிஸ் கபிரிஸ்தானம் மௌனமாக இருந்தது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 சிறுவர்கள் ஜனாசாக்கள் வரிசையாக வைத்திருப்பதைக் கண்டு அங்கிருந்த கல் நெஞ்சங்களும் கரைந்தன. துள்ளி விளையாடிய அந்த பிஞ்சு உடல்கள் மௌனமாக மண்ணுக்குள் உறங்கச் சென்றன. மருத்துவமனையில் காயத்துடன் சிகிச்சை பெற்று வந்த லத்தீப் மற்றும் ருக்சானாவுக்கு தங்களின் ஒரே பெண் குழந்தை அருகில் இருப்பது மட்டுமே சிறிது ஆறுதல். ஆனால் 4 ஆண் பிள்ளைகளை இழந்த இந்த பெற்றோர்களின் இதய துடிப்பு என்றுமே இவர்களின் நினைவுகளாலேயே கலங்கும். இறைவன் இந்த பிள்ளைகளுக்கு ஜன்னத்துல் பிர்தௌஸை வழங்குவானாக. இந்த பெற்றோருக்கும் இந்த தாங்க முடியாத துயரத்தை பொறுத்து கொள்ளும் வலிமையை அளிப்பானாக. ஆமீன்.